கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அதில் கூட தாவீது மிக ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதலை கர்த்தரிடம் கேட்கிறார். எப்படிப்பட்ட அது வேண்டுதல் என்றால், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் அப்படி என்று வேண்டுகிறார். நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதத்தை முழுதுமாக வாசித்து பாருங்கள். ஐந்து வார்த்தைகளைத்தான் இன்றைக்கு உங்கள் மத்தியில கொஞ்சம் ஆழமாக சிந்திப்பதற்காக வைத்து விட்டு போகிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். உமக்கு அப்படி என்று அந்த இடத்துல பார்க்கும்பொழுது பிரியமானவர்ல, ஊழியருக்கு பிரியமானது அல்ல, இல்லை உற்றார் உறவினருக்கு பிரியமானது அல்ல, இல்லை வேலை ஸ்தலங்களில் தவறான காரியங்களுக்கு ஈடு கொடுத்து போவதற்கு அவர்களை பிரியப்படுத்துவதற்காக அல்ல, இல்லை பிள்ளைகளை பிரியப்படுத்துவதற்காக அல்ல. யாரை பிரியப்படுத்த இந்த இடத்துல தாவீது வேண்டுகிறார் என்றால், உமக்கு பிரியமானதை. அதைத்தான் பவுலும் சொல்றாரு புதிய உடன்படிக்கையினுடைய சத்தியத்தில், மனிதனை பிரியப்படுத்தாதபடி நான் ஊழியம் செய்யாதபடி, மனிதனை அதாவது முகஸ்துதி செய்யாதபடி, மனிதனுக்கு சார்ந்து போகாதபடி யாருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார்? கர்த்தருக்கு பிரியமானதை ஊழியம் நான் செய்ய வேண்டும் என்று பவுல் புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் தாவீது அன்று கேட்கிறார், உமக்கு பிரியமானதை. அப்ப ஊழியர்களுக்கு பிரியமானதை செய்ய இன்று அநேகர் எழும்பிவிட்டார்கள். ஊழியருக்கு வக்காலத்து வாங்க, அதாவது பரிந்து பேச அநேகர் எழும்பி விட்டார்கள். அவர்கள் சத்தியத்தை புரட்டினாலும் சரி, சத்தியத்தை மாற்றினாலும் சரி, சத்தியத்தின்படி அவர்கள் நடக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பின்னால் எப்படி அரசியல்வாதிகளுக்கு பின்னால் பல தொண்டர்கள் அவர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் வாழ்க ஜே என்று போடுகிறார்களோ, அதே போல இன்று ஊழியர்களை பிரியப்படுத்த அநேக விசுவாசிகள் எழும்பிவிட்டார்கள். ஒரு ஊழியரும் வசனத்துக்கு விரோதமாக வாழ்கிறார், செய்கிறார் என்பதை அப்பட்டமாக தெரிந்தாலும் கூட அவரை ஒருவேளை திருத்துவதற்கோ இல்லை அவரை மாற்றுவதற்கோ ஒரு கருத்தை வெளியிட்டால் இன்று உடனே வரிந்து கட்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த இடத்துல தாவீதும் பவுலும் என்ன சொல்லுகிறார் என்றால், புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டிலையும் உமக்கு பிரியமானதை. அடுத்தது பாருங்க, செய்ய. இந்த செய்ய என்ற வார்த்தையை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறதை பார்க்க முடியும். என்ன பதில் சொல்றீங்க? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரா அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். வாங்க, எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தை முழுவதுமாக வாசித்து பார்ப்பீர்களானால், தேவனே உமது சித்தத்தின்படி செய்ய.
அப்படின்னு சொல்லிட்டு, இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. பார்த்தீர்களா? தேவனே உமது சித்தத்தின்படி செய்ய. இதைத்தான் தாவீது கேட்கிறார், உமக்கு பிரியமானதை செய்ய. சித்தம் என்றாலும் தேவனுக்கு பிரியமானது என்றாலும் ஒன்றுதான். புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. அப்ப இந்த இடத்துல பிரியமானதை செய்ய இயேசு கிறிஸ்துவே பாருங்க, இப்பதான் கிறிஸ்துமஸ் வந்து ஒரு மாசம் கூட ஆகல, எல்லா திருச்சபைகளும் பயங்கரமான ஆட்டம் பாட்டம். அதாவது இன்று ஒரு பாடல் வெளியிட்டால் அது தேவனுக்கு பிரியம் என்ற மாதிரி ஆகிவிட்டது. கைத்தட்டுனா அது தேவனுக்கு பிரியம் என்ற மாதிரி ஆகிவிட்டது. அல்லேலுயா ஆமேன்னு சொன்னால் அது தேவனுக்கு பிரியம் என்ற மாதிரி ஆகிவிட்டது. ஆண்டவருக்கு கொஞ்சம் காணிக்கை தசமபாகம் கொடுத்துட்டா ஆண்டவருக்கு பிரியம் என்று ஆகிவிட்டது. ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போயிட்டு வந்தாலுமே ஆண்டவருக்கு பிரியம் என்று ஆகிவிட்டது. இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஜெபத்துக்கு போனாலுமே ஆண்டவருக்கு பிரியம் என்று ஆகிவிட்டது. இல்லை ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணாலுமே ஆண்டவருக்கு பிரியம் என்று ஆகிவிட்டது. இன்று பிரியமானவர்களே, அநேக வழிபாடுகளை நாம் ஆண்டவருக்கு பிரியம் என்று நாம் நம்மை நாமே ஏமாற்றி செய்து கொண்டிருக்கிறோம். நல்லது, வழிபாடுகள் அதாவது ஆமேன் சொல்லுவதோ இல்லை அல்லேலுயா சொல்லுவதோ அர்த்தத்தோடு தேவைக்கு ஏற்ப எங்கெங்க எதை எதை செய்யணுமோ நல்லது. ஆனால் அது தேவனுக்கு பிரியமா என்றால் இல்லை. புரிஞ்சுக்குவோம். இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழிய பாதையில் எத்தனை முறை அல்லேலுயா சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? எத்தனை முறை வந்து இயேசு கிறிஸ்து வந்து கைத்தட்டி பல பாடல்களை தெருவில் பாடிட்டு உபதேசம் பண்ண தொடங்கினார் என்று நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு காலங்கள் போக இசைகள் பெருக, சமூக வலைத்தளங்கள் பெருக, அவரவர்களும் தங்களுடைய பெருமைகளை நிலைநாட்டுவதற்காக பாடல்களும் ஆடல்களும் போ பலவிதமான போதனைகளும் இன்று தன்னை பிரபலப்படுத்துவதற்காகவே அநேகர் எழும்பி விட்டார்கள். ஆனால் இது தேவனுக்கு பிரியமா என்றால் பைபிள் அப்படி பேசவில்லை, சொல்லவும் இல்லை, போதிக்கவும் இல்லை. அப்போ கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இயேசு கிறிஸ்துலேருந்து வருவோம். அதாவது உமக்கு பிரியமானதை செய்ய இதோ வருகிறேன் என்று சொல்கிறார். அப்ப எது தேவனுக்கு பிரியமானது என்பது இயேசு கிறிஸ்து செய்ய இந்த உலகத்திற்கு வந்தார் என்றால் அதுதான் அடிக்கடி சொல்லுவோம், அவருடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்க்க வேண்டும், அவருடைய போதனையை புரட்டி பார்க்க வேண்டும், அவருடைய பேச்சை புரட்டி பார்க்க வேண்டும், அவருடைய புரட்சியை புரட்டி பார்க்கணும். அதாவது தேவாலயம் கள்ளர் குகையாக வியாபாரமாக மாற்றப்பட்ட போது சவுக்கு எடுத்தார் பாருங்க, தனி மனிதனாக நின்று அவருடைய புரட்சி, அதையும் நோக்கி பார்க்கணும். வெறும் ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், மீனை கொடுத்தார், அப்பத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி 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 மக்களை நம்ம எங்க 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 கொண்டு போய் விட்டுட்டோம்? ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய மக்களை வழிநடத்துவதை விட்டுவிட்டு பலவிதமான தாலாட்டு போதனைகளையும் ஆசீர்வாத போதனைகளையும் கொடுத்து கொடுத்து மக்களை தேவனுக்கு பிரியமானதை செய்ய வாழ்வதற்கு கற்றுக் கொடுப்பதை விட இன்று உலக ஆசீர்வாதங்களையும் உலக போக்குக்கும் மக்களை விட்டு விட்டாங்க. சரி, நேரா நான் பாயிண்ட்டுக்கு வருகிறேன். அப்ப உமக்கு பிரியமானதை செய்ய, இந்த செய்ய என்பதுதான் செயல் என்று பார்க்கிறோம், கிரிகை என்று பார்க்கிறோம். இன்று பல கிருபை உபதேசத்தார் செய்வதை குறித்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், கிரியை குறித்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், செயல்களை குறித்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். விசுவாசிக்கிறோம் பாருங்க, அதுதாங்க கிரியை, அதுதாங்க செயல், அது போதங்க அப்படின்னுவாங்க. இது ஆபத்தான ஒரு உபதேசம். இயேசு கிறிஸ்துவே செய்ய அப்படின்னு இறங்கி வருகிறார். பார்த்தீர்களா? பவுலும் இதோ உம்முடைய சித்தத்தின்படி நான் என்ன செய்ய நீ சித்தமாயிருக்கிறீர், என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் அப்படி என்று ஊழியத்தின் தொடக்கத்தில் கேட்கிறார். சரி, இப்ப எனக்கு போதித்தருளும். பார்த்தீர்களா? ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த வேண்டுதலை கேட்கணும். முத போதகர்கள் கேட்கணும், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை திருச்சபையில் செய்ய, உமக்கு பிரியமான பாடல் திருச்சபையில் பாட, உண்மையாய் பாட, உமக்கு பிரியமான ஆராதனையை திருச்சபையில் செய்ய, உமக்கு பிரியமான போதனையை திருச்சபையில் போதிக்க அப்படின்னு எனக்கு போதித்தருளும் தாவீது தனிப்பட்ட ரீதியாக வேண்டுதல் செய்தது போல இன்று ஒவ்வொரு விசுவாசியும் போதகர்களும் செய்ய வேண்டிய கட்டாய கால நிலைக்குள் நாம் வந்துவிட்டோம். எனவே பிரியமானவர்களே, அப்ப இந்த ஐந்து வார்த்தைகள் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நல்லது. பல போதனையாளர்கள் பல போதகர்கள் நல்ல சத்தியங்களை போதித்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அடிக்கடி நான் சொல்லுகிறேன், அவரவர்களும் அவரவர்கள் நம்புகிற கமெண்ட்ரியை வைத்துக்கொண்டு, கொள்கை கோட்பாடை வைத்துக்கொண்டு பல சத்தியங்களை அவர்களுக்கு ஏற்ற வண்ணமாக போதிக்கிறார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் சரியான சத்தியத்திற்குள் போதித்து நடத்தக்கூடியவர் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே. அவரோடு இடைபடுங்க, வேதத்தை கையில் எடுங்க, பொறுமையா நிதானமா. இப்ப பாருங்க, ஐந்து வார்த்தை தான் நான் படித்தேன். இந்த ஐந்து வார்த்தையில எவ்வளோ ஆழமான காரியங்களை குறித்து நான் பேசி கொண்டிருக்கிறேன், சற்று சிந்தித்து பாருங்கள். அடுத்தது இதே இன்னொரு வசனத்தை நாம கூர்ந்து கவனிப்போமானால், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். ஹல்லேலூயா. பார்த்தீர்களா? அதாவது நான் உனக்கு போதித்து, அப்ப யார் நமக்கு போதிக்கிறாங்க? ஆண்டவர் நமக்கு போதிக்க நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய போதனையை நாம் கேட்பதற்கு இடம் கொடுக்க வேண்டும். என்ன பிரதர், ஆண்டவருடைய போதனை கேட்பதற்கும் ஆண்டவர் போதிப்பதற்கும் நாம் இடம் கொடுக்கணுமா அப்படின்னா புரியலையே பிரதர். ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவருடைய வேதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவரோடு கூட இடைப்படும் போது அந்த வசனம் நமக்கு போதிக்கிறது, அந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது, அந்த வசனம் நம்மை கண்டிக்கிறது, அந்த வசனம் நம்மோடு பேசுகிறது, அந்த வசனம் நம்மை ஆறுதல் படுத்துகிறது, அந்த வசனம் நம்மை தேற்றுகிறது, அந்த வசனம் நமக்கு சரியான வழியை காண்பிக்கிறது. அந்த வசனம் இந்த வழியில போகாத, அந்த வழியில போகாத, இந்த வழி வேண்டாம், இந்த பேச்சு வேண்டாம், இந்த செயல் வேண்டாம், இந்த சிந்தனை வேண்டாம், இந்த எண்ணம் வேண்டாம் அப்படி என்று வேத வசனம் நம்மோடு கூட இடைபடும்போது ஆண்டவரே நமக்கு நேரடியாக போதிக்கிறார். புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பார்த்தீர்களா?
அப்ப ஆலோசனை கர்த்தராக வந்த ஆண்டவரிடம் இன்று ஆலோசனையை கேட்பதை விட்டுவிட்டு, வேதம் கொடுக்கின்ற ஆலோசனையை கவனிப்பதை விட்டுவிட்டு தோசியக்காரரிடம் செல்வது போல இன்று அநேக ஊழியர்களிடம் அநேகர் போய் ஏமாந்து தவறான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். தவறான ஆலோசனையின் மூலமாக பணத்தை வாரி இறைக்கிறார்கள், பொருளை வாரி இறைக்கிறார்கள், நேரத்தை வாரி இறைக்கிறார்கள். ஏன் அநேகருடைய வாழ்க்கையே சில போதகருடைய தவறான ஆலோசனையில் சிதைந்து போனதை நானே என்னுடைய ஊழிய அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன், கவனித்திருக்கிறேன். எனவே பிரியமானவர்களே, ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். தயவு செய்து இன்று நீங்களும் நானும் யார் நமக்கு சரியாக போதிக்க முடியும் என்றால் ஆண்டவர். அப்படின்னா பிரதர், சபையில் போதிக்கிற போதனையை கேட்கக்கூடாதா? இல்லை சமூக வலைத்தளங்களில் சரியான சத்தியத்தை போதிக்கிறவருடைய போதனையை கேட்கக்கூடாதா என்று ஒரு கேள்வி எழுப்பலாம். சபையில் இருக்கிற போதனையை கேட்க வேண்டும். வாரத்துக்கு ஒரு நாள் தான். இல்லை செவ்வாய்க்கிழமையில் ஒரு போதனை வருது, ரெண்டு. சில டைமில் வெள்ளிக்கிழமை இன்னொரு போதனை வருது, மூன்று. மீதி நாட்கள்லாம் யார் போதிப்பது? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட அவர் போதித்து நம்மை வழிநடத்தக்கூடியவர். புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. இந்த சத்தியத்திற்குள் நாம் வராதனால்தான் தவறான போதனைக்கு நாம் அடிமைப்பட்டு போகிறோம், ஒத்து போகிறோம், சார்ந்து போகிறோம். அப்படிப்பட்ட ஊழியர்களிடம் நாம் என்ன செய்யறோம்? கும்பிடு போட்டு அவருக்கு பிரியமானது செய்ய நம்மை அர்ப்பணிக்கிறோமே தவிர ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய இன்று நாம மறுத்து விட்டோம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய ஒரு போதனை வருகிறதா என்று ஆராய்ந்து பாருங்க. ஆயிரத்தெட்டு பாடல்களை இன்று பல லட்சம் கோடிகளில் செலவு பண்ணி வெளியிடுறாங்க. அது ஆண்டவருக்கு பிரியம் என்று. பிரியமானவர்கள, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில எத்தனை பாடலை அவரே பாடினார் என்று சிந்தித்து பாருங்க. நான் பாடல் பாடல் வே வேண்டாம் என்று நான் இங்கு போதிக்க வரவில்லை. சிந்தித்து பார்க்கணும். ஆண்டவருக்கு எது பிரியமானது? சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறேன், ரெண்டே காரியம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் என் ஆவி ஆன்மா சரீரத்தை விட்டு கொடுக்காதபடி பாவத்தை நான் ஜெயிக்கிறேன் பாருங்க, அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். அது ஒன்று தான் ஆண்டவருக்கு பிரியம். அவருடைய சாயலை வெளிப்படுத்துகிறோம் பாருங்க, அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். அவரை போல மாற நம்ம அர்ப்பணிக்கிறோம் பாருங்க, அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். அவருடைய இரக்கத்தையும் அன்பையும் நாம் வெளிப்படுத்துகிறோம் பாருங்க, அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். மற்றதெல்லாம் ஆண்டவர் கண், அதாவது பழைய ஏற்பாட்டில் செய்யாத காரியமாங்க. எவ்வளோ பாடல், எவ்வளோ இசை, எவ்வளோ பலி, எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போங்கன்னு தூக்கி எறிகிறார் ஆண்டவர். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு தான் இயேசு கிறிஸ்து வரார், உமக்கு பிரியமானதை செய்ய. அப்போ அந்த அடிச்சுவடத்தை நமக்கு வச்சுட்டு போறாரு. அவர் செஞ்ச அந்த அடிச்சுவடு, அந்த அடிச்சுவடத்தை நாம பின்பற்றணும். ஆனால் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நம்முடைய வேண்டுதல் ஒவ்வொரு நாளும் போதகர்களும் சரி விசுவாசியும் சரி, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நீரே எங்களை மீட்பதற்காக ரட்சிப்பதற்காக தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய வருகிறேன் என்று புத்தக சொல்லி எழுதியிருக்கிறபடி வருகிறேன் என்று உம்மை அர்ப்பணித்து வந்து எங்களுக்கு மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து செயல்ல கிரியைகளை செய்தது போல நாங்களும் உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு வழியை காண்பித்து ஆலோசனை கொடுத்து எங்களை போதித்து சரியான சத்தியத்திற்குள் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.